ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரங்க போட்டி போட்டு வாழ்ந்து காட்டுவாங்க. அதிகபட்சமாக விருச்சிக ராசிக்காரங்க யாருக்கிட்டையாவது பாதிக்கப்பட்டிருந்தாங்கன்னா, உன் முன்னாடி நான் வாழ்ந்து காட்டணும், உன்னோட நான் நல்லா வாழ்ந்து காட்டணும், நீ எல்லாம் என்கிட்ட வந்து உதவி கேட்கணும் அப்படின்ற அளவுக்கு நான் வாழ்ந்து காட்டணும் அப்படின்னு நிறைய விருச்சிக ராசிக்காரங்க நினைப்பாங்க. ஒரு சில விருச்சிக ராசிக்காரங்க தான் பழி வாங்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, விருச்சிக ராசிக்காரங்க நல்லா வாழ்ந்து காட்டணுங்க. நல்லா கஷ்டப்பட்டவங்க தான் நல்லா வாழணும். அதுதாங்க வாழ்க்கைக்கு அழகு. ஸோ விருச்சிக ராசிக்காரங்க யாரையும் பழி வாங்கணும்னு நினைக்காதீங்க. நீங்கள் ஒருத்தரை எதிரின்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா அவரை ஜெயிச்சு காட்டணும், அவரோட நல்லா வாழ்ந்து காட்டணும். அவருக்கு ஏதாவது பிரச்சனை வந்துச்சு, ஆபத்து வந்துச்சு அப்படின்னா அவருக்கு நம்ம உதவி, அவரை நம்ம காப்பாற்றி விடணும். அதுதான் நம்மளுடைய வெற்றி அப்படின்னு நீங்கள் நினைங்க. உங்கள் எதிரி நம்ம அவசரப்பட்டு இவன்ட்ட வார்த்தையை விட்டுட்டோமோ, அவசரப்பட்டு நம்ம அன்னைக்கு இவன்கிட்ட அப்படி நடந்துக்கிட்டோமோ அப்படின்னு உங்கள் எதிரி உங்களை பார்த்து நினைக்கணுங்க, கவலைப்படணுங்க. உங்கள் எதிரி உங்களை பார்த்து மெர்சலாகணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வாழ்ந்து காட்டுங்க, சாதிச்சு காட்டுங்க. உங்களுடைய வெற்றி ஒன்று போதுங்க. அது எல்லாருடைய வாயை அடைச்சிரும், அது எல்லாரையும் தள்ளி விட்டுரும், யாரையும் அவங்க பக்கத்தில் நெருங்க விடாது. ஸோ அந்த வெற்றிக்காக பாடுபடுங்க, முயற்சி செய்யுங்க, சாதிச்சு காட்டுங்க. விசுவாசம்னா என்ன அப்படின்றத நம்ம விருச்சிக ராசிக்காரங்கிட்ட கற்றுக்கணுங்க. விருச்சிக ராசிக்காரங்க யார்கிட்ட பழகினாலும் சரி உண்மையாக இருப்பாங்க, நேர்மையாக இருப்பாங்க, நியாயமாக இருப்பாங்க. ஒருத்தன் கெட்டதே செஞ்சாலும் அவங்களுக்கு அவங்க நல்லதுதான் செய்வாங்களே தவிர பதிலுக்கு கெட்டது செய்யணும் அப்படின்னு நினைக்கவே மாட்டாங்க. ஆனாலும் பாருங்க, விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நிறைய துரோகிகள் இருக்காங்க. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நல்லது செய்கிறவங்கள விட கூடவே இருந்து குழி பறிக்கிறவங்க, காலை தட்டி விடுறவங்க, விருச்சிக ராசிக்காரங்கிட்ட ஏதாவது ஒரு குறையை கண்டுபிடிச்சி அவங்கள கெட்டவன் கெட்டவன் கெட்டவன்னு சுட்டி காட்டுறவங்க, விருச்சிக ராசிக்காரங்களை அசிங்கப்படுத்தி கலங்கப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, இந்த மாதிரி தான் நிறைய பேர் இருக்காங்க. பொதுவாக விருச்சிக ராசிக்காரங்களோட வாழ்க்கையில் இந்த மாதிரி மனுஷங்களை நீங்கள் கடந்து வந்திருப்பீங்க. நீங்கள் அவங்களெல்லாம் கொஞ்சம் கூட பொருட்படுத்தாதீங்க, அவங்களெல்லாம் கொஞ்சம் கூட கேர் பண்ணிக்காதீங்க. உங்களுக்குன்னு ஒரு தனித்தன்மை இருக்குது, உங்களுக்குன்னு ஒரு கெத்து, ஒரு மாசு இருக்குது. நீங்கள் உங்கள் வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருங்க. உங்கள் இலக்கை தீர்மானிங்க, உங்கள் லட்சியம், உங்கள் குறிக்கோள், உங்கள் விடாமுயற்சி, அதோட போய்கிட்டே இருங்க. யாருக்காகவும் எதுக்காகவும் நிற்காதீங்க, சாதிச்சு காட்டுங்க. கண்டிப்பாக நல்லவங்க கிடைப்பாங்க. அவங்கள நல்ல நண்பர்களாக வச்சுக்கோங்க, அவங்கள நல்ல நண்பர்களாக மெயின்டைன் பண்ணுங்க, நல்ல சொந்தங்களாக மெயின்டைன் பண்ணுங்க. சில பேர் சொல்லுவாங்க, இப்படிலாம் இருந்தால் தான் பிழைக்க முடியும், இப்படிலாம் இருந்தால் தான் நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கூட கேர் பண்ணிக்காதீங்க. உங்களுக்குன்னு ஒரு தனி ஸ்டைல் இருக்குது, உங்களுக்குன்னு ஒரு தனி கெத்து இருக்குது, அதை என்னைக்கு விட்டு கொடுத்துறாதீங்க. நீங்கள் நீங்களாவே இருங்க. அதாவது உங்களுடைய நல்ல பழக்க வழக்கங்களை என்னைக்கு விட்டு கொடுத்துறாதீங்க. உங்கள்கிட்ட தப்பான விஷயங்கள், தப்பான பழக்க வழக்கங்கள் இருந்தால் அதை வந்து வெளியே வாங்க. பேசிக்காகவே உங்கள்கிட்ட நல்ல பழக்க வழக்கங்கள் தான் அதிகமாக இருக்கும். எப்படி வேணால் வாழலாம் அப்படின்னு சில பேர் இருப்பாங்க. ஆனால் இப்படித்தான் வாழணும் அப்படின்னு விருச்சிக ராசிக்காரங்க இருப்பாங்க. ஸோ விருச்சிக ராசிக்கார நேயர்களே, எனக்கு பிடித்தமான நண்பர்களே, உங்கள் லட்சியத்தை விட்டு கொடுத்துறாதீங்க, உங்கள் கொள்கைகளை விட்டு கொடுத்துறாதீங்க. போராடுங்க, சாதிச்சு காட்டுங்க, நல்லா வாழ்ந்து காட்டுங்க. விருச்சிக ராசிக்காரங்களுடைய சாதனை கொஞ்சம் வித்தியாசமானது, ஸ்பெஷலானதுங்க. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு மனுஷனை நல்லா நேரம் சாப்பாடு போட்டு, நல்லா அடைக்கலம் கொடுத்து, நல்ல ட்ரெஸ்ஸை கொடுத்து, அவங்களோட தேவைகள்லாம் பூர்த்தி செஞ்சோம் அப்படின்னா அவன் வந்து லைஃப்ல நல்லா முன்னுக்கு வந்துடுவான். அவன் ஒரு இலக்கை தீர்மானிச்சா கூட சீக்கிரமாக அச்சீவ் பண்ணிடுவான். ஆனால் ஒரு மனுஷனுக்கு அடிப்படை தேவைகள், உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இருப்பிடம், இந்த மாதிரி விஷயத்துல கூட எதுவுமே இல்லாம ஒரு கஷ்டப்படுற நிலைமையில கூட ஒரு லட்சியத்துக்காக, ஒரு நல்ல விஷயத்துக்காக போராடி ஜெயிச்சாங்க அப்படின்னா அந்த சாதனை, அந்த வெற்றிக்கு தனி மதிப்பு இருக்குங்க. ஸோ விருச்சிக ராசிக்காரனுடைய வெற்றியும் சாதனையும் அப்படிப்பட்டது தாங்க. மற்ற ராசிக்காரங்க அல்லது மற்றவங்களுக்குலாம் அடிப்படை தேவைகள் வந்து நல்லாவே இருக்கும், நல்ல சப்போர்ட் இருக்கும், கொஞ்சம் பேக்ரவுண்ட் சப்போர்ட் இருக்கும், நல்ல ஆலோசகர்கள் தான் இருப்பாங்க. ஆனால் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நாதி இல்லை. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நல்ல ஆலோசனை சொல்றதுக்கு ஆள் இல்லை, விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பொருளாதார ரீதியாக உதவி செய்யறதுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நல்லது சொல்ல யாரும் இருக்க மாட்டாங்க, சப்போர்ட் பண்ண யாரும் இருக்க மாட்டாங்க. விருச்சிக ராசிக்காரங்களுடைய பேசிக் நீட்ஸ் ரொம்ப மோசமாக இருக்கும். விருச்சிக ராசிக்காரங்க நிறைய பேருடைய வாழ்க்கையில சாப்பாடு விஷயத்துக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. நான் பார்த்த விருச்சிக ராசிக்காரங்களை மெஜாரிட்டி அப்படித்தான் இருக்காங்க. அவங்களோட அடிப்படை தேவைகள்லேயே நிறைய கஷ்டம் இருக்கும், அவங்களுடைய குடும்பத்தில் நிறைய கஷ்டம் இருக்கும், நிறைய போராட்டம் இருக்கும். ஆனா விருச்சிக ராசிக்காரங்க அதையெல்லாம் தாண்டி சாதிச்சு காட்டுவாங்க பாருங்க, அது வேற லெவலுங்க. இதை எல்லா விருச்சிக ராசிக்காரங்களும் புரிஞ்சுக்கணும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு உள்ளுணர்வு, இந்த இன்ட்யூஷன் பவர் வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்குங்க. அவங்க பேசிட்டு இருப்பாங்க, இவன் எப்படிப்பட்டவன் அப்படின்றத ஓரளவுக்கு அவங்களுடைய உள்ளுணர்வை எடுத்து சொல்லுங்க. கேஷுவலாக பேசிட்டு இருப்பாங்க, ஆனால் அவங்களுடைய உள்ளுணர்வு, இவன் இப்படி பார்க்குறான் அப்படின்னா இவனுடைய நோக்கம் சரியில்லையே, இவன் இப்படி பேசுறான் அப்படின்னா இவன் இப்படிதான் நினைச்சுக்கிட்டு பேசுவான் அப்படின்றத ஈஸியா விருச்சிக ராசிக்காரங்க கெஸ் பண்ணிடுவாங்க. ஒரு செயலை செய்யும் போது இதோட முடிவு அதிகபட்சம் இப்படித்தான் இருக்கும் அப்படின்றத அவங்க கெஸ் பண்ணிடுவாங்க. ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஒருத்தரை நம்பி ஒரு பொறுப்பை கொடுத்தோம் அப்படின்னா அவங்க அதை எப்படி முடிச்சு காட்டுவாங்க அப்படின்றத விருச்சிக ராசிக்காரங்க தெல்ல தெளிவா எடுத்து சொல்லுவாங்க. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த மேனேஜிங் போஸ்டிங்கு, அதாவது யாருக்கிட்ட எந்த வேலையை கொடுத்து வேலையை முடிக்கணும், யாரை எப்படி வேலை வாங்கணும், யாரை எப்படி நடத்தணும், யாரை எப்படி கைட் பண்ணணும், இது எல்லாமே விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நல்லா தெரியுங்க. நிறைய நேரங்களில் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த உள்ளுணர்வு வந்து ரொம்ப கை கொடுக்கும். இதை செய், இதை செய்யாத, இப்படி இரு, இப்படி இருக்காத, நீ பேசுனது தப்பு சரி, எல்லாமே அந்த உள்ளுணர்வு எடுத்து சொல்லுங்க. ஸோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. நல்லதே நினைங்க, நல்லதே செய்யுங்க, நல்லதே நடக்குங்க. விருச்சிக ராசிக்காரங்க யாரையும் நம்பி இல்லை, விருச்சிக ராசிக்காரங்களை நம்பி தான் நிறைய பேர் இருக்காங்க. அதாவது விருச்சிக ராசிக்காரங்க எப்பவுமே தன் கையே தனக்கு உதவி அப்படின்ற ஒரு எண்ணத்தோட தான் வாழ்வாங்க. சொந்த கால நிற்கணும்னு ஆசைப்படுவாங்க. நாம 4 பேருக்கு சோறு போடணும், நாம 4 பேர்த்த வாழ வைக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. இப்படிப்பட்டவங்க தான் நம்ம விருச்சிக ராசிக்காரங்க. இவங்க எண்ணத்துக்கு ஏற்ப வாழ்க்கையில நல்ல நிலைமைக்கு வருவாங்க, நல்லா வாழ்ந்து காட்டுவாங்க. இவங்களால நான் நல்லா இருந்தேன் அப்படின்னு தான் நிறைய பேர் சொல்லுவாங்களே தவிர, இவங்களால தான் நான் கெட்டு போயிட்டேன், இவங்களால தான் நான் அழிஞ்சு போயிட்டேன் அப்படின்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. ஸோ விருச்சிக ராசிக்காரங்க அந்த அளவுக்கு முன்னுதாரணமா வாழ்ந்து காட்டுவாங்க. அப்படிப்பட்டவங்க தான் நம்ம விருச்சிக ராசிக்காரங்க. ஆனா விருச்சிக ராசிக்காரங்க இந்த மாதிரி தன்னை பத்தின நல்ல விஷயங்களை பத்தி தெரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. விருச்சிக ராசிக்காரங்க எதையாவது நினைச்சுக்கிட்டு யார் சொல்றதை கேட்டுக்கிட்டு நான் அவ்வளோதான் அவ்வளோதான் முடிஞ்சுச்சு எல்லாம் போச்சு அப்படின்னு நெகட்டிவாக யோசிக்கிறாங்க. நீங்க அப்படி யோசிக்க கூடாது அப்படின்ட்டு தான் உங்களுக்கு நான் அந்த வீடியோவை தொகுத்து வழங்குறேன். விருச்சிக ராசிக்கார நேயர்களே, உங்களுக்குன்னு தனித்தன்மை இருக்கு. இந்த பிரபஞ்சத்துல நிறைய பேர் உங்களை நம்பி தான் இருக்காங்க. ஸோ பின்வாங்காதீங்க, வீழ்ந்து போகாதீங்க. விழுந்தாலும் எழுந்திருச்சிருங்க, சாதிச்சு காட்டுங்க. உங்க வாழ்க்கை உங்களுக்கு தான். விருச்சிக ராசிக்காரங்க சவால்களை விரும்புறவங்க, சவால் விட்டு சாதிச்சு காட்டுறவங்க. இவங்களுக்கு சவால் அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். நான் ஏன் அதை இப்படி சொல்றேன் அப்படின்னா, நீங்க எதையுமே சேலஞ்சிங்கா எடுத்துக்கிட்டு பண்ணணும். என்ன கஷ்டம் வந்தாலும் சரி, என்ன பிரச்சனை வந்தாலும் சரி, எத்தனை பேர் எதிரியா இருந்தாலும் சரி, எல்லாத்தையுமே நீங்க ஒரு சேலஞ்சிங்கா எடுத்துக்கிட்டு ஜெயிச்சு காட்டணும், சாதிச்சு காட்டணுங்க. என்னால் முடியல, என்னால் முடியாது, அவ்வளோதான் நான், அவ்வளோதான் எல்லாம் போச்சு அப்படின்னு நீங்கள் நெகட்டிவாக யோசிச்சிங்க அப்படின்னா அது உங்களுக்கு மரியாதை கிடையாது, அது உங்களுடைய அழகே கிடையாதுங்க. எதையுமே சேலஞ்சிங்காக எடுத்துக்கிட்டு பண்ணுங்க, சாதிச்சு காட்டுங்க. நீங்க மற்றவங்களுக்கு முன்னுதாரணமாக வாழ்ந்து காட்டுங்க. அந்த வெற்றியை ருசி பாருங்க. எத்தனை தடவை நீங்க தோத்தாலும் சரி, தோத்ததுக்கெல்லாம் சேர்த்து ஒரு வெற்றியை காணுங்க. அது எல்லாத்துக்கும் ஈடு கட்டுங்க. ஸோ உங்க முயற்சியை கைவிடாதீங்க. நீங்க தீர்மானிச்ச இலக்கை நோக்கி போய்கிட்டே இருங்க, சாதிச்சு காட்டுங்க. உங்களுடைய வாழ்க்கை உங்களுக்கு தான். உங்களுக்கு நல்ல எதிர்காலம் காத்துக்கிட்டு இருக்கு. ஸோ முயற்சியை என்னைக்கும் கைவிடாதீங்க. விருச்சிக ராசிக்காரங்க மரியாதைக்கு உரியவங்க தான். ஆனால் சூழ்நிலை விருச்சிக ராசிக்காரங்களை யாரும் மதிக்க மாட்டேங்கிறாங்க. விருச்சிக ராசிக்காரங்களை ஏளனமாக பேசுகிறாங்க. நீங்கள் யார் முன்னாடியும் பெருமையாக வாழ்ந்து காட்டணும் அப்படின்ற அவசியமே கிடையாதுங்க. நீங்கள் யார் முன்னாடியும் கெத்து காட்டணும்னு அவசியமே கிடையாதுங்க. நீங்கள் உங்கள் லட்சியத்தில் விடாமுயற்சியோட போராடுங்க, சாதிச்சு காட்டுங்க. அப்போ இந்த ஊர் உலகம் நீங்கள் எப்படிப்பட்டவங்க அப்படின்றது தெரிஞ்சுக்கும். இவங்களை போல ஒரு நல்ல மகன் இல்லையே, இவங்களை போல ஒரு நல்ல சகோதரன் இல்லையே அப்படின்னு நினச்சி வருந்துவாங்க. உங்களுடைய சாதனை அப்படிப்பட்டதாக தான் இருக்கணும். ஸோ உசுப்பேத்தி விடுறவங்க, கடுப்பேற்றுறவங்க, எரிச்சல் ஊட்டுறவங்க, ஏளனமாக பேசுகிறவங்க, வீண் வார்த்தைகளை பேசுகிறவங்க, வார்த்தையால் கஷ்டப்படுத்துறவங்க, நம்மளை சோகத்தில் மூழ்கடிக்கிறவங்க, இவங்க யாரையும் நீங்கள் பொருட்படுத்தாதீங்க. இவங்க யாரையும் நீங்கள் கேர் பண்ணிக்காதீங்க. உங்கள் இலக்கை நோக்கி போய்கிட்டே இருங்க, சாதிச்சு காட்டுங்க. உங்களுக்கான டைம் வரும். அப்போ உங்களுடைய வெற்றி உங்களை பறைசாட்டும். அப்போ உங்களுடைய வெற்றி நீங்கள் யார் அப்படின்றத வெளிக்காட்டும். அப்போ இந்த ஊர் உலகம் உங்களை பற்றி புரிஞ்சுக்கும். அப்போ உங்களுக்கு சகல மரியாதையும் கிடைக்கும். என்றைக்குமே விருச்சிக ராசிக்காரங்க யாருமே நம்மளை மதிக்க மாட்டாங்களே அப்படின்னு நினச்சி கவலைப்படாதீங்க. எல்லாத்துக்குமே காலம் பதில் சொல்லும். நீங்கள் வேணால் பாருங்கள், உங்களுடைய அடுத்தடுத்த காலகட்டத்தில் உங்களுடைய வெற்றி, சாதனை, உங்களுடைய முயற்சி, நீங்கள் செய்கிற நல்ல காரியங்கள் இதெல்லாம் பார்த்துட்டு இதெல்லாம் கேள்விப்பட்டுட்டு எல்லாருமே உங்களை போற்றுவாங்க. வாழ்ந்தா உன்ன மாதிரி வாழணும், உன்ன மாதிரி சாதிச்சு காட்டணும், உன்னை பார்த்தா தான் எனக்கு மோட்டிவேஷனாக இருக்குது அப்படின்லாம் கூட சொல்லுவாங்க. பேரு, புகழ், பணம், மரியாதை இதெல்லாமே உங்கள் பின்னாடி ஓடோடி வரும். அப்படிப்பட்ட டைம் வரும். அது வரைக்கும் நீங்கள் உங்கள் இலக்கை நோக்கி போய்கிட்டே இருங்க, கஷ்டப்பட்டு சாதிச்சு காட்டுங்க. சரிங்க, இந்த வீடியோ உங்களை மோட்டிவேஷன் பண்ணிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த மோட்டிவேஷன் வீடியோவில் பார்க்கலாம்.